சென்னை பன்னாட்டு புத்தகத் திருவிழா 2025. உலகை தமிழுக்கும் தமிழை உலகுக்கும். நாள் ஜனவரி 16, 17, 18. இடம் chennai வர்த்தக மையம், nandhambakkam.
வணக்கம், நான் எழுத்தாளர் இமயம். chennai யில் கடந்த 2 ஆண்டுகளாக chennai சர்வதேச புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இப்போது மூன்றாவது புத்தக கண்காட்சி தொடங்க இருக்கிறது. இந்தியாவில் ஒரு மாநில அரசு ஒரு சர்வதேச புத்தக கண்காட்சியை நடத்துவது என்ற ஒரு காரியத்தை தமிழ்நாடு அரசு தான் முன்னெடுத்திருக்கிறது. அது 2022ஆம் ஆண்டு தொடங்கி இப்போது வரை அது சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. இதிலே முதல் ஆண்டு உலக அளவில் பங்கு பெற்ற பதிப்பாளர்கள், இங்கே வந்து ஒப்பந்தம் செய்த பதிப்பாளர்கள், இவற்றையெல்லாம் நாம் ஒவ்வொரு ஆண்டும் அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே வருகிறது. இப்போது இந்த மூன்றாவது ஆண்டு விழாவின் போது குறைந்தபட்சம் 1000 ஒப்பந்தங்களாவது போடப்பட வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நம்முடைய நூலகத்துறையும் அதற்குரிய சர்வதேச புத்தக காட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரும் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சர்வதேச புத்தக கண்காட்சியினால் என்ன லாபம்? தமிழ் உலகிற்கு, உலகம் தமிழிற்கு, இந்த ஒற்றை சொல் தான் இதனுடைய நோக்கம் என்று நான் கருதுகிறேன். தமிழ் இலக்கியங்கள் அனைத்தும் உலகில் வாழக்கூடிய அனைத்து மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் அது சென்று சேர வேண்டும். அதே போன்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மொழிகள் இருக்க இலக்கியங்கள் எல்லாம் தமிழுக்கு வந்து சேர வேண்டும். இந்த மொழி மாற்றத்தின் மூலமாக என்ன அடைய போகிறோம் என்றால், நாம் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே உலக இனங்களுடைய வரலாற்றை, உலக இனங்களுடைய பண்பாட்டை, அவருடைய வாழ்க்கை முறை அறிய முடியும். இதுதான் இதற்கான அடித்தளத்தை தான் தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தமிழ்நாடு அரசினுடைய நோக்கம் என்பது மிக மிக முக்கியமானது. ரெண்டாவது போற்றத்தக்கது. ஒரு அரசாங்கத்திற்கு இலக்கியம் வளர்ப்பது மட்டுமே முக்கியம் அல்ல, அதற்கு 1000 காரணங்கள் இருக்கு. ஆனால் இந்த அரசு, இந்த திராவிட மாடல் அரசு என்பது இலக்கியத்திற்கு, மொழிக்கு, பண்பாட்டிற்கு, கலாச்சாரத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு தீவிர நோக்கத்தோடு இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சி நடத்தி வருகிறது. இதிலே முதலாண்டு ஆண்டு பங்கு பெற்ற நாடுகளுடைய எண்ணிக்கை 24 நாடுகள், 24 நாடுகள், 15 மொழிகளிலே நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் போயிருக்கிறது. அப்போது செய்யப்பட்ட ஒப்பந்தங்களுடைய எண்ணிக்கை 365. 2024ஆம் ஆண்டு 40 நாடுகள் பங்கு பெற்றது. அதில் 29 மொழிகள் மொழிபெயர்க்க ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அப்போது ஒப்பந்தங்கள் செய்யப்பட்ட எண்ணிக்கை 152. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற chennai சர்வதேச புத்தக கண்காட்சியில் பங்கு பெற்ற நாடுகள் 40, மொழிகள் 29, அதில் ஒப்பந்தம் செய்யப்பட்டது 752. இது ஒரு அதிசயமான ஒரு கலாச்சார செயல்பாடு என்று நான் கருதுகிறேன். இது போன்ற ஒரு கலாச்சார அறிவு பரிமாற்றம் என்பது மிக மிக முக்கியமானது. படிப்பு என்பது வெறும் MA, MPhil அல்லது PhD படிப்பது மட்டும் இல்லை, வாழ்க்கையை படிப்பதற்கு உங்களுக்கு உதவுவது இலக்கியம்தான். நீங்கள் வேறொரு இனத்தை அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய இனத்தை பிறருக்கு அறிய செய்வதற்கான ஒரு ஏற்ற தளமாக இந்த chennai சர்வதேச புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. இதில் மிக மிக முக்கியமானது என்னவென்றால், நம்முடைய தமிழ்நாட்டு எழுத்தாளர்கள்லாம் நான் இத்தனை ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கிறேன், இவ்வளவு புத்தகங்கள் எழுதி கொண்டே இருக்கிறேன், எனக்கு பிற மொழிகள் செல்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது என்று தான் இத்தனை ஆண்டுகளாக புலம்பிக் கொண்டிருந்தார்கள், ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். இது தனியார் முயற்சி மூலமாக மட்டுமே இதுவரை மொழிபெயர்ப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. அந்த பணியை அரசாங்கமே முதன் முதலாக எடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் எழுதக்கூடிய எல்லா விதமான தகுதி வாய்ந்த படைப்புகள் அனைத்தும் அனைத்து மொழிகளுக்கும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும். அது ஒரு எழுத்தாளருடைய உழைப்பாக மட்டும் கருதவில்லை, அது தமிழ் மொழியினுடைய வளர்ச்சியாக, தமிழ் மொழியுடைய பங்களிப்பாக, தமிழுடைய வாழ்க்கையை அது பிரதிபலிக்கிறது. ஆகவே இந்த இலக்கியத்தை நாங்கள் உலகத்திற்கு அறிய செய்வோம் என்ற அந்த காரியத்தை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது. இது எழுத்தாளர்கள் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு திட்டமாகும், பதிப்பாளர்கள் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு திட்டமாகும். ஏனென்றால் இதுவரை எழுத்தாளர்கள் தான் தன்னுடைய நூல்களை மொழிபெயர்க்க முயற்சி எடுத்திருக்கிறார்கள். பதிப்பாளர்கள் தாங்கள் பதிப்பித்த நூல்களை வேறு மொழிக்கு கொண்டு செல்ல முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இவர் இரண்டு பேருடைய உழைப்பையும் ஒரு அரசே எடுத்து முன்னெடுத்து அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைத்து கொடுத்து, நீங்கள் யார் வேண்டுமானாலும் வியாபாரம் செய்து கொள்ளுங்கள். வியாபாரம் என்ற சொல்லை இங்கே தவறாக நீங்கள் கருதக்கூடாது. இது பிரிண்டிங் அப்படின்னு வந்துட்ட பிறகு அந்த சொல் தவிர்க்க முடியாததாகவும் மாறிவிடுகிறது. ஆகவே சர்வதேச புத்தக பதிப்பாளர்கள் chennai யில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புத்தகங்களை பதிப்பு மொழிமாற்றம் செய்து வெளியிடுவதற்கான உரிமையை பெறுவதற்கும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த படைப்புகள் தமிழ் மொழியில் வருவதற்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் செய்வதற்கான ஒரு சந்திப்பாகத்தான் இந்த சர்வதேச புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. இது ஒரு ஓப்பன் பிளாட்ஃபார்ம். இந்த ஓப்பன் பிளாட்ஃபார்மில் நீங்கள் யாருடன் வேணுமானாலும் எப்படி வேணாலும் ஒரு ஏற்படுத்தி கொண்டு உங்களுடைய புத்தகத்தை நீங்கள் வேறு மொழிக்கு கொண்டு செல்ல முயற்சி எடுக்க வேண்டும். அதற்கு அரசும் உறுதுணையாக இருக்கும். தமிழ்நாடு அரசு மூன்றாவது ஆண்டாக மிகவும் வெற்றிகரமாக இந்த chennai சர்வதேச புத்தக கண்காட்சி நடத்துகிறது. உண்மையிலே எழுத்தாளர்களும் பதிப்பாளர்களும் இதை முழுமையாக பங்கேற்க வேண்டும். இங்கே என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். நீங்கள் தனி மனிதராக நீங்கள் போராட வேண்டாம், உங்களுக்காக அரசாங்கமே போராடுகிறது. வெறும் புத்தக பதிப்பாக அதை கருதவில்லை இந்த அரசு. அது ஒரு பண்பாட்டு செயலாக, கலாச்சார செயல்பாடாக அது கருதுகிறது. இந்த தமிழ்நாடு இதுவரை கற்பனை கூட செய்யாத ஒரு பெரிய முன்னெடுப்பை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. அந்த அரசாங்கத்திற்கு முழு ஒத்துழைப்பதன் கொடுப்பதன் மூலமாக தமிழ் எழுத்தாளர்களும் தமிழ் பதிப்புலகம் லாபம் பெறுவது மட்டுமல்ல, உங்களுடைய எழுத்தின் வன்மையை உலகறிய செய்வதற்கு இது சிறந்த இடமாக விளங்குகிறது.
சிறந்த தமிழ் நூல்களை உலக மக்களுக்கு கொண்டு சேர்க்கவும், உலக மொழிகளில் உள்ள தகுதி வாய்ந்த நூல்களை தமிழுக்கு கொண்டு வருவதையும் உன்னத நோக்கமாக கொண்டு தமிழ் எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி தரும் உலகளாவிய அரங்கு chennai பன்னாட்டு புத்தக திருவிழா 2025. எழுத்தாளர்களும் பதிப்பாளர்களும் பங்கேற்று பயனடைவீர்.